வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ.
கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம்.
மின்னல் மோதும் வாசல் நீயே, செல்லமான மீறல் நீயே, நெஞ்சமே ஏங்கும் தேடல் நீ. வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ. வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ.
நான் பார்த்த முதல் முகம் நீ, நான் கேட்ட முதல் குரல் நீ, நான் முகர்ந்த முதல் மலரும் நீயே. நான் வாழ்ந்த முதல் அறை நீ, நான் வரைந்த முதல் படம் நீ, நான் விரும்பிய முதல் பெண்ணும் நீயே. சினுங்கிய போது சிரிக்க வைத்தாய், சிறகுகள் வளர்த்து பறக்க வைத்தாய், சிகரங்கள் ஏற சொல்லிக் கொடுத்தாய். ஆவலோடுதான் வளர்ந்தவன் போல தெரிந்தாலும் உன் கண்ணில் நானும் ஒரு குழந்தை, இமைகளுக்குள்ளே அடை காத்தாய் ஆசையோடுதான். அம்மா என் முகவரி நீ, அம்மா என் முதல்.
வரி நீ அம்மா, என் உயிரென்றும் நீ அம்மா. நீயே எனக்கென பிறந்தாயே, அனைத்தையும் தந்தாயே, என் உலகம் நீ என் தாயே.
பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டா எதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.
கற்றலுக்கான அப்பியாச கொப்பிகள் வழங்கி கனடா வசந்தா, லண்டன் மதுரா ஆகியோரின் பிறந்த தினம். கனடாவில் வசிக்கும் வசந்தா அக்கா என அழைக்கப்படும் திருமதி பிரேமகுமாரி ரவி அவர்களது பிறந்த நாள் வன்னி எல்லை கிராமம் ஒன்றில் தாயக கிராமத்து உறவுகளினால் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. புங்குடுதீவை பூர்வீகமாக கொண்டவரும் கொழும்பு மருதானை பிரபல வர்த்தகருமான சொக்கர் மற்றும் நாகேஷ் என அன்புடன் அழைக்கப்படும் சொக்கலிங்கம் சீதேவி பிள்ளை தம்பதிகளின் மூத்த புதல்வியான வசந்தா அக்கா எனும் திருமதி பிரேமகுமாரி ரவி அவர்களின் பிறந்தநாள் கற்றல் உபகரணங்கள் வழங்கி கொண்டாடப்பட்டது.
மழையின் சத்தம் ஆனந்தம், அடமழையில் கூட சாயம் போகா வானவில் ஆனந்தம், வாழ்வில் நூறானந்தம், வாழ்வே பேரானந்தம். பெண்ணை நரையெழுதும் சுயசரிதம், அதில் அன்பே ஆனந்தம் ஆனந்தம்.
அதேபோல் லண்டனில் வசிக்கும் திருமதி கருணைலிங்கம் ஆனந்தி தம்பதிகளின் ஏகபுதல்வி செல்வி மதுரா அவர்களது பிறந்த நாள் அவருடன் இணைந்து வவுனியா எல்லை கிராமத்தில் தாயக கிராமத்து உறவுகளினால் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
புங்குடுதீவை பூர்வீகமாக கொண்டவரும் கொழும்பு பிரபல வர்த்தகருமான சொக்கர் என அழைக்கப்படும் சொக்கலிங்கம் சீதேவி பிள்ளை தம்பதிகளின் பேத்தியும் லண்டன் ஈலிங் கனகதுர்க்கை அம்மன் ஆலயத்தின் நிர்வாக சபை தலைவரும் சிறந்த சமூக சேவகருமான கண்ணன் அண்ணன் என அன்புடன் அழைக்கப்படும் திருமதி கருணலிங்கம் ஆனந்தி தம்பதிகளின் ஏக புதல்வியான திருமதி மதுரா திவாகர் அவர்களின் பிறந்த தினம் வவுனியாவில் உள்ள கிராமம் ஒன்றில் மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் ஏற்பாட்டில் கொண்டாடப்பட்டது.
உன் வெப்பம் ஆனந்தம், என் காது வரைக்கும் கம்பளி போர்த்தும் கருணை ஆனந்தம், சொந்தம் ஓர் ஆனந்தம், பந்தம் பேரானந்தம், கண்ணே உன் விழியா.
லண்டனில் வசிக்கும் மதுரா மற்றும் கனடாவில் வசிக்கும் வசந்தா அவர்களுடைய பிறந்த நாளை வவுனியா மரக்காரம்பளையில் உள்ள அறநெறியில் கல்வி கற்கும் மாணவர்கள் மற்றும் பாடசாலை மாணவர்கள் கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைத்து கொண்டாடப்பட்டது.
பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.
லண்டனில் வசிக்கிற மதுரா அவங்களுக்கும் கனடாவில் வசிக்கிற வசந்தா அவங்களுக்கும் பிறந்தநாளை முன்னிட்டு இந்த அறநெறி பாடசாலை பிள்ளைகளுக்கும் சிறு சிறு பிள்ளைகளுக்கும் கற்றல் உபகரணம் தந்திருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவங்களுக்கு இந்த கேக்கை வந்து நாங்கள் வெட்டி கொண்டாடுவோம்.
பணம் என்னத்துக்கு, பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு,
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you.
You were born in the zoo. Many monkeys like you. La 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 la, it's true. But we love you too.
முதல் நிகழ்வாக அறநெறி மாணவர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டு மதுரா மற்றும் வசந்தா அவர்களுக்கு கேக் வெட்டி பிறந்தநாள் பாட்டு பாடி மகிழ்ச்சியாக கொண்டாடப்பட்டது. கிராம மகளிர் சங்கத்தின் செயலாளர் காண்டிபன் கௌரி அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க ஊடகவியலாளர் திரு வரராசா பிரதீபன் அவர்கள் நேரிய முறையில் ஒழுங்கமைத்து இருந்தார். வவுனியா அறநெறி ஆசிரியர் சுதர்சன் கீதா அவர்களின் தலைமையில் இந்நிகழ்ச்சி இடம்பெற்றது. கிராம அபிவிருத்தி சங்கத்தின் தலைவர் சுப்பையா கருணாகரன், அறநெறி மாணவர்கள், பெற்றோர்கள் விருந்தினராக இந்நிகழ்வில் கலந்து சிறப்பித்திருந்தனர். தங்களது குடும்பத்தின் எந்த விதமான நிகழ்வுகள் என்றாலும் அந்நிகழ்வினை தாயக உறவுகளோடு இணைந்து கொண்டாடி உதவி செய்து வருபவர்கள் என்பதை கட்டாயம் சொல்ல வேண்டும். அதுவும் மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தினூடாக இவர்கள் பல்வேறு வாழ்வாதாரம் மற்றும் கல்விக்கு கரங்கொடுப்போம் என்ற நிகழ்ச்சி திட்டத்தினூடாக தொடர்ச்சியாக உதவி செய்து வருவது சிறப்பாக குறிப்பிடத்தக்கது.
அந்த வகையில் இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் திருமதி வசந்தா அவர்களுக்கு அவரது அன்பு கணவர் ரவி, மகள் ராகவி, மருமகன் கிரேஸ் ஆகியோருடன் மதுரா அவர்களின் பெற்றோரான திரு திருமதி கண்ணன் ஆனந்தி, அவரது அண்ணன் மதுரன், கணவர் திவாகர் மற்றும் உறவுகள் நண்பர்களுடன் இணைந்து தாயக உறவுகளோடும் மாணிக்கதாசன் நற்பணி மன்றமும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு தொடர்ச்சியாக தாயக உறவுகளுக்கு மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் ஊடாக நிதி பங்களிப்பினை வழங்கி வருவதற்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
லண்டனில் வசிக்கும் மதுரா அவர்களுக்கும் கனடாவில் வசிக்கும் வசந்தா அவர்களுக்கும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதுடன் அவரது பிறந்த தினத்தை முன்னிட்டு எமது அறநடி பாடசாலை மாணவர்களுக்கும் கற்றல் உபகரணங்களை வழங்கியமைக்கும் மிக்க நன்றிகள். அத்தோடு இதனை ஒழுங்கமைத்த மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தினருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
லண்டனில் வசிக்கும் மதுரா அவர்களுக்கும் கனடாவில் வசிக்கும் வசந்தா அவர்களுக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவிப்பதுடன் அவரது பிறந்த தினத்தை முன்னிட்டு எமது அறநெறி பாடசாலை செல்வங்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கியமைக்கும் மிக்க நன்றிகள். அத்தோடு இதனை ஒழுங்கமைத்த மாணிக்கதாச நற்பணி மன்றத்திற்கும் நன்றிகள்.
நலிவுற்றவர்களுக்கு நற்பணி இயக்கம் என்றும் மக்களுக்காகவே மாணிக்கதாசன் நற்பணி மன்றம்.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும்.
அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்ட ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துகள், பிறந்த நாள் வாழ்த்துகள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள்.